ஒரு நிமிஷம்.
ஆனா இந்த இப்ப வந்து இதே மாதிரி மாவீரர் நாளை வந்து திமுகவும் கையில் எடுத்திருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
எல்லாரும் அந்த அதாவது வருகிற காலத்துல எல்லா கட்சியும் எடுப்பான். திமுக, அண்ணா திமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் எல்லாரும் வந்து தலைவருடைய பிறந்த நாளை, தலைவருடைய பிறந்த நாள் இல்ல, மாவீரருடைய தினத்தை வந்து கொண்டாடுவான். ஏன்னா இந்த விடுதலைக்காக உண்மையா போராடியவர்கள் நம்முடைய மாவீரர்கள். அதனால நாம் தமிழர் கட்சி மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியும் ஒரு காலத்தில் அரசு விழாவாக கொண்டாடுவாங்க. தெரியுதா?
இல்ல, இது விஜய் அவர் அரசியல் எப்படி பாக்குறீங்க?
தம்பி எல்லாரும் உங்களுக்கு தெரியல உங்களுக்கு. ரஜினிகாந்த் வந்தாரு, அடுத்த முதல்வர் அண்ணா. கமலஹாசன் வந்தாரு, டார்ச் லைட் வந்தாரு, அடுத்த முதல்வர் அண்ணா. அதே மாதிரி தம்பி விஜய் வந்து அடுத்த முதல்வர் இதாயிடுவாரு. ஆமா ஆமா, எல்லாரும் வருவாங்க.
சீமான் வந்து சங்கி அப்படின்னு ட்ரோல் பண்றாங்க, அதை எப்படி நான் பாக்குறீங்க?
எதை தம்பி?
ரஜினிகாந்த் சந்திப்ப.
அதாவது தம்பி, கருத்தியலை கருத்தியலால் மோத திராணியற்ற பசங்க இப்படி கிளப்பி விடுவானுங்க. புரியுதா? நீ பார்த்தது இல்லையா? எங்களுடைய கருத்தை இந்த உலகத்தில், எங்களுடைய தத்துவத்தை இந்த உலகத்தில் எவனும் வச்சது கிடையாது. என் அண்ணன் சீமான் தான் வைப்பாரு. இவனால மிரண்டு போய் பயந்து போய் நடுங்கி என்ன ஏதாவது கிளப்பி விடுறான். காலம் பதில் சொல்லு தம்பி.
இல்ல, முன்னாடி வந்து ரஜினி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு, ஆனா இப்ப வந்து ஆதரவு கொடுத்த மாதிரி இருக்குது.
அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு தம்பி, இந்த மண்ணினுடைய அரசியலை என்ன அதாவது தெளிவாக சொல்லக்கூடியவர் சீமான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. சொன்னாரு, அவர் கட்சி அரசியல் ஆரம்பிச்சாரு. அண்ணன் சொன்னாரு, உங்களுக்கு சரிப்பட்டு வராது, நீங்க நடிகராகவே இருந்தாரு. அண்ணன் உழந்ததுனால வந்து அன்னைக்கு வந்து ரஜினி வந்து கட்சி ஆரம்பிக்கிறது நிப்பாட்டாரு. இப்போ அண்ணன் வந்து சந்திக்கிறாரு. சந்திச்சு ரெண்டு பேரும் அரசியல் நிலைப்பாட்டை பேசுறாங்க. ஏன்னா இதுல என்ன இருக்கு?
ஒருவேளை வந்து இன்னி வைக்கிற அண்ணனோட மீட்டிங்களுக்கு வந்து ரஜினிகாந்த் வந்து பரப்புரை
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு தம்பி. அவர் நல்ல மனுஷன் இல்ல, என்ன அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வந்தா ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஏன்னா நல்ல தலைவன் கிடைக்கிற போது அதை பயன்படுத்தி வந்து செய்யணும்ல. ஆமா.
முன்னாடி எல்லாம் வந்து என்ன மிகப்பெரும் போராடி இருக்காரு சீமான ரஜினிகாந்த்.
யாரு?
அதாவது ரஜினிகாந்த் அவர்கள்.
அதான் உணர்ந்ததுனால இங்க இருக்கிற அயோக்கிய பயெல்லாம் சரியில்லை, நாளை தமிழகத்தை தமிழக மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரே தலைவன் சீமான்னு ரஜினி உணர்ந்ததுனால உண்மையை பேசுறாரு, அவ்வளவுதான். ஆமா ஆமா. நன்றி தம்பி, நன்றி.